நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரை தீவிரமடைந்துள்ள நிலையில் தேர்தல் குறித்த செய்திகள் சிலவற்றை தற்போது பார்க்கலாம். மோடி ஆட்சி மோசமான ஆட்சி என்றும் எடப்பாடி பழனிசாமியின் ஆட்சி இழிவான ஆட்சி என்றும் விமர்சித்துள்ளார் கரூர் நாடாளுமன்ற தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணி. கரூர் அருகில் உள்ள கோடங்கிப்பட்டியில் உள்ள பட்டாளத்தம்மன் மற்றும் முத்தாளம்மன் ஆலயங்களில் வழிபாடு மேற்கொண்ட பிறகு தனது தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிய ஜோதிமணி 10 ஆண்டு காலம் எம்பியாக இருந்தபோது மக்களை சந்திக்காத தம்பிதுரை தற்போது எந்த தைரியத்தில் கரூர் தொகுதி மக்களை சந்திக்க வருகிறார் என கேள்வி எழுப்பினார்.
என்ன தைரியத்துல வர்றாருன்னு கேளுங்க. மோடி என்ன தைரியத்துல வர்றாருன்னு கேளுங்க. மோடி ஆட்சி ஒரு மோசமான ஆட்சி, எடப்பாடி ஒரு இழிவான ஆட்சி. அப்படிப்பட்ட ஆட்சியை கொண்டுகிட்டு மக்களிடம் ஏன் வர்றாங்கன்னா காசு இருக்கு, கொள்ளையடிச்சு வச்சிருக்காங்க. மோடி இந்த பண மதிப்பு நீக்கத்தில் இருந்த பணமெல்லாம் எங்க போச்சுன்னு மோடியுடைய பாக்கெட்டுக்கு போயிருக்கு. கட்சியை விலை பேசுறாங்க. கர்நாடகால ஒரு எம்எல்ஏக்கு வந்து 1000 கோடி ரூபாய் விலை பேசுறாங்க. சத்தீஸ்கர்ல ஒரு எம்எல்ஏக்கு 1000 கோடி ரூபாய் விலை. 5 மாநிலங்களில் காங்கிரஸ் கட்சியின் எம்எல்ஏக்களில் விலை பேச முயன்றுகிறார்கள். அப்படி நம்ம பணத்தை சுரண்டி அவங்க கொளுத்திருக்காங்க. அந்த பணம் இருக்கிற தைரியத்தில் தான் மீண்டும் ஆட்சிக்கு இங்க வந்து வாக்கு கேட்கிறாங்க. பணம் இருந்தா என்ன வேணாலும் செய்யலாம் நினைக்கிறவர்களை நாம் அனுமதிக்க கூடாது.